வாழ்க, குருவே துணை. இன்னைக்கு இன்னைக்கு நான் எடுத்திருக்க தலைப்பு வந்து இரண்டாம் பாவம் அதன் அதில் நின்ற கிரகங்களும் அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நாம பேச போறோம். இப்ப ரெண்டாம் பாவம் அப்படிங்கிறது தன குடும்ப வாக்குஸ்தானங்கிறது தான் ரெண்டாம் பாவம். இதுல இந்த ரெண்டாம் பாவத்துல நவ கிரகங்களும் நிற்கும் போது என்னென்ன பலன்களை கொடுக்கு, அது பேச்சிலையும் குடும்பத்திலையும் எந்த அளவு மாற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். சூரியன் சூரியன் எடுத்துக்கிட்டா சூரியன் வந்து தலைமை, அதிகாரம், ஆணவம், நேர்மை, அரசு, ஆஸ்பத்திரி, இது சம்பந்தப்பட்டது எல்லாமே சூரியன் தான். இந்த சூரியன் வந்து இரண்டாம் இடத்துல இருக்கும்போது அவங்களோட பேச்சு அதிகாரமாகவும் ஆணவமாகவும் இருக்கும். ஏன் அவங்க பேசுறது எப்படியுமே நான் சொல்றதை கேட்கணும், குடும்பத்திலையும் நான் சொல்றதை கேட்கணும், இவங்க இப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களோட பேச்சுக்கள் எல்லாமே இருக்கும். யாருக்கும் அடங்கி போக மாட்டாங்க. ஏ சூரியன்கிறதே தலைமை. அந்த தலைமை எப்படி இருக்கும்? யாருக்கும் அடிபணைய யாருக்கும் அடிபணிய மாட்டாங்க. முதல்ல அவங்க தப்பே செஞ்சிருந்தாலும் மன்னிப்பு கேட்கவும் மாட்டாங்க. நம்ம இப்படிதான், நம்ம சொல்றதா எல்லாமே சரி அப்படிங்கிறது தான் அவங்க குடும்பத்துல அதிகமாவே இருக்கும். இவங்க பேச்சு குழந்தைகிட்டையும் சரி வீட்லையும் சரி, இத்தனை மணிக்கு எந்திரிக்கணும், இப்படிதான் இருக்கணும் நீங்க அப்படின்னா அப்படிதான் அவங்க இருக்கிற அளவுக்கு இவங்க அந்த வீட்டுல அவங்க அதிகாரத்தை வந்து இதுல இது பண்ணியிருப்பாங்க. இவங்களுக்கு பணம் வந்து அரசு மூலியமாகவும் அரசாங்கத்தின் மூலியமாகவும் தந்தை வழி மூலியமாகவும் இவங்களுக்கெல்லாம் பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கு. இவங்க வந்து பணம் வரல அப்படின்னா இவங்க வந்து தந்தையே கூட வச்சுக்கலாம். தந்தையை கூட வச்சுக்க தந்தைகளுக்கு வேண்டிய உதவிகள் பண்றது, மலை மேல் உள்ள சிவன் கோயில்களுக்கு போய்கிட்டு வர்றது, அப்படி இல்லைன்னா குடும்ப படங்கள், சிவன், பார்வதி, விநாயகர், முருகர் இவங்க இருக்கிற மாதிரியோ, அல்லது விநாயகர், பெருமாள், முருகன், லட்சுமி, சரஸ்வதி இவங்கெல்லாம் குடும்ப படங்கள், இந்த மாதிரி இந்த மாதிரி படங்களை வந்து அவங்க வீட்டில் வச்சு வணங்கும் போது இவங்களுக்கு பொருளாதாரத்துல இருக்கிற பிரச்சனைகளும் குடும்பத்துல இருக்கிற பிரச்சனைகளும் நீங்கி நல்ல வழிக்கு இவங்க வந்து வருவாங்க. சந்திரன் சந்திரன்னா தாய்மை, அன்பு, பாசம், நேசம், மாமியார், தாய், இது எல்லாமே தாய் வழி உறவுகள், இது எல்லாமே சந்திரனை குறிக்கக்கூடியது. இந்த சந்திரன் வந்து ஒரு குடும்பத்துல இருக்கும்போது அவங்க வந்து தாய்மை உள்ளத்தோட குடும்பத்தை அனுசரிச்சு செல்லக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்க பேச்சும் அன்பும் அணுக அனுசரணையா பேச்சு அவ்வளோ அன்பா இருக்கும்.
இவங்களுக்கு பணம் வந்து தாய் வழி மூலமாகவும் நீர் சம்பந்தப்பட்ட வேலைகள் மூலமாகவும் இவங்களுக்கு பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே இருக்கு. இவங்க வந்து ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரி விஷயங்களுக்கு போகாம இருக்கிறது நல்லது. ஏன்னா சந்திரன்னா வளர்ந்து தேயக்கூடிய கிரகம். இந்த வளர்ந்து தேயக்கூடிய கிரகங்கிறதுனால ஒரு ஒரு தடவை ஒரு மாதிரியும் இன்னொரு தடவை ஒரு தடவை பணம் வர்ற மாதிரி இருக்கும், இன்னொரு தடவை அதுல ஒரு ஏமாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய தன்மை இருக்கு. அதனால இவங்க ஷேர் மார்க்கெட் இதுல எல்லாம் போகாம இருக்கிறது சிறப்பா இருக்கும். இவங்க பேசுற பேச்சுக்கள் வந்து அன்பா இருந்தாலும் ஏற்றத்தாழ்வுகள் உடையதாக இருக்கும். ஒரு தடவை நல்லா பேசுற மாதிரி இருக்கும், ஒரு தடவை சரியா பேச்சு இல்லாம ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு மாதிரி பேசக்கூடிய தன்மைகள் வந்து இவங்க கிட்ட இருக்கும். இவங்க வந்து அம்மாவை கூட வச்சுக்கலாம். அம்மா கூட வச்சுக்கிட்டு இருக்கும் போதும் இல்ல மாமியார் அவங்க கூட இருக்கும் போதும் இவங்களுக்கு நல்ல பொருளாதார வளர்ச்சி வரும். இல்ல அவங்களுக்கு வேண்டிய உதவிகள் செய்யறது மூலியமாகவும் நல்ல வளர்ச்சிகள் வரும். இவங்க வந்து கோயில் வழிபாடும் போது அம்மன் கோயில் வழிபாடு, அதாவது நீர்நிலை உள்ள அம்மன் கோயில் வழிபாடுகளுக்கு சென்று வணங்கும் போது இவங்க பிரச்சனைகள் வந்து சரியாகும். அதாவது சந்திரன் வந்து இப்ப ஒண்ணு அஞ்சு ஒன்பதுல இருந்தா அவங்களுக்கு அந்த அளவுக்கு எந்த பிரச்சனைகளும் இருக்காது. இப்ப ஆறு எட்டு பன்னெண்டுல இருக்கும்போது தாய் வழி உறவுகள், நீர்நாள் பிரச்சனை, தாய் வழி உறவுகள்னால் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, பேசுல பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் அவங்களுக்கு அசிங்கத்தையும் அவமானத்தையும் அவங்களுக்கு கொடுத்துரும். அதனால இந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் இந்த மாதிரி கோயில்களுக்கும் ஆஹ் தாயை வணங்குறது, இவங்க இந்த மாதிரி எல்லாம் செய்யும் போது இவங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குது. செவ்வாய் செவ்வாய்ங்கிற கிரகம் வந்து இராணுவம், சகோதரத்துவம், மெடிக்கல், சொத்து, வீடு, வண்டி வண்டி இடம், இது சம்பந்தமான ஆஹ் காரகங்களை கூடியது செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவான் வந்து பேச்சு வந்து எப்படின்னா அனல் தெறிக்கும் பேச்சா இருக்கும். கோபக்காரகன், எதையுமே வேக வேகமாக அவசர அவசரமாக பேசக்கூடியவங்க. இப்ப வந்து நம்ம ஒருத்தர்கிட்ட போய் பேசுறோம்னா நம்ம பேசி முடிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க பதில் சொல்லி முடிச்சிருப்பாங்க. இப்படிதான் அவங்களோட பேச்சுக்கள் வந்து இருக்கும். இப்ப மேடை பேச்சாளர்கள்லாம் பாருங்க, சர வெடியாட்டம் பேசுவாங்க. அவங்களாம் ரெண்டுல செவ்வாய் இருக்கிறவங்களுக்குலாம் அந்த மாதிரி பேச்சு, மேடை பேச்சு இதெல்லாம் வந்து சூப்பரா இருக்கும். இதுவே ஒண்ணு அஞ்சு ஒன்பதுல இருந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை, சிறப்பா இருக்கும். குடும்பத்துல வந்து ரொம்ப கோபக்காரவங்களா இருப்பாங்க. இதே ஒண்ணு அஞ்சு ஒன்பதா இருந்துச்சுன்னா இவங்களுக்கு வந்து நல்லதாவே இருக்கும். எட்டுனா சகோதரத்துக்குள்ள பிரச்சனைகளையும் ஏற்படுத்தும். இவங்க வந்து தப்பு செஞ்சாலும் மன்னிப்பு கேட்கும் தன்மை உடையவங்களா இருப்பாங்க. இப்ப செவ்வாயினாவே கோபம், கோபம் இருக்கிற இடத்துலதான் குணம் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஒண்ணு அஞ்சு ஒன்பது சாரம் வாங்கி இருக்கிறவங்களா என்னதான் கோவப்பட்டு பேசினாலும் அடுத்த நிமிஷம் மன்னிப்பு கேட்டு அடங்கி போயிருவாங்க. என்னப்பா இவ்வளவு கோவப்பட்டான் பாரு, பரவாயில்ல, அப்படியே இதாயிட்டா, இதான் கோபம் இருக்கிற இடத்துல குணம் இருக்கும் போல இருக்கு அப்படின்னு சொல்றவங்க எல்லாம் இந்த மாதிரி இருக்கிறவங்களாதான் இருப்பாங்க.
இவங்களுக்கு வந்து இடம் விற்பனை, ரியல் எஸ்டேட்டு இந்த மூலியமாகவும் சகோதரர்கள் மூலியமாகவும் பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இவங்க வந்து சகோதரர்களுக்கு உதவுறது, இந்த மாதிரி இல்லை இடம் வாங்குறாங்க, இப்ப முடியாதவங்களுக்கு இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதோ பிரச்சனை இருக்கு, இவங்களால முடிஞ்ச உதவிகள் இது மாதிரி செய்யும் போது இவங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளும் அதன் மூலியமாக தீரக்கூடிய வாய்ப்புகள் வந்து இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. இவங்க வந்து முருகன் கோயில் வழிபாடு வந்து எங்க முருகன் கோயிலா இருந்தாலும் சரி, வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற முருகன் கோயிலா இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க அந்த மாதிரி கோயில்களுக்கு போயிட்டு வரும்போது இவங்களுக்கு நல்ல மாற்றத்தை வந்து கொடுக்குது. அடுத்து நம்ம எடுக்க புதன் பகவான். புதன்னாவே நகைச்சுவை மன்னன்னே சொல்லலாம். புதன் அப்படின்னா நகைச்சுவை மன்னன். புதன்னா தாய் மாமன், நண்பர்கள், இளைய சகோதரி, இந்த மாதிரி எடுக்கிறதெல்லாம் புதன் பகவான்கள். இந்த புதன் பகவான் வந்து குடும்பத்திலையும் ஆஹ் இதுலையும் இருக்கிற போய் எப்படி இருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம இப்ப பார்க்கலாம். புதன்னா அவங்க மூஞ்சி வந்து அப்படியே புன்னகையா இருக்கும் எப்பயுமே. அவங்க எப்பயுமே ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு ஒரு பேச்சு பேசுவாங்க, ஒரு தடவை சிரிப்பாங்க. இப்படி ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய பேச்சுக்கள் வந்து இவங்களுக்கு நல்லா இருக்கும். இவங்க குடும்பத்துல இருந்தாவே வீட்டுல எப்பயுமே சிரிப்பு சத்தம் இருந்துகிட்டே இருக்குன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு பேச பேச்சுல சிரிப்போட பேசுறவங்க வந்து இவங்க. இப்ப வந்து என் பையனுக்கே எடுத்துட்டாலும் இதை விட புதன் வந்து ரெண்டாம் இடத்துல இல்லைனாலுமே சந்திரன் வந்து புதன் சாரம் ஆயில்யம் சாரம் வாங்கியிருக்குன்னா என் பையனுக்கு வாங்கியிருக்கு. அவன் வந்து சிரிச்சுக்கிட்டே இருப்பான், அடிச்சா கூட சிரிச்சுக்கிட்டே இருப்பான். நம்ம கோவத்துல நல்லா நாலு பேர் வெளுக்கலான்னு வெளுத்துக்கிட்டு இருப்போம். அவன் சிரிச்சுட்டு கண்ணுல தண்ணி ஒழுகும். ஆனா சிரிக்க எவ்வளவு எவ்வளவு அடிக்கிறோமோ அவ்வளோ அவ்வளோ வலி அதிகமாக அதிகமாக சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி சிரிக்கக்கூடியவங்க கழுவுற மீன்ல நழுவுற மீன் பேச்சுல வந்து பேசிக்கிட்டு இருப்பா, சே சே அப்படின்னு பேசிட்டு ஓடி போயிருவாங்க. இருக்க மாட்டாங்க. கழுவுற மீன்ல நழுவுற மீன் இவங்கெல்லாம் பேச்சுலயே சமாளிச்சு வெளியே வரக்கூடியவங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் புதனுக்கு கூட இரண்டில் புதன் இருக்கிறவங்க இந்த மாதிரி இருப்பாங்க. இவங்கெல்லாம் வந்து இவங்களுக்கு வந்து சீட்டு போட்டு பணம் எடுக்கிறவங்க ஆஹ் இவங்கெல்லாம் இதுலதான் இருக்காங்க. இவங்க வந்து புதன் விஷ்ணு பகவான் கோயில்களுக்கும் பெருமாள் கோயில்களுக்கும் போயிட்டு வரும்போது இவங்களுக்கு நல்ல ஆஹ் நல்லதா இருக்கும். இவங்க பிரச்சனைகளும் தீரும். இவங்களுக்கு தாய்மாமன் மூலம் வருமானங்களும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நண்பர்கள் மூலம் உதவிகள் இதுவும் இவங்களுக்கு கிடைக்கும். குரு பகவான் குரு பகவான் எடுத்துக்கிட்டாவே பணம் பணம் பணம். இவங்க எப்ப பார்த்தாலும் பணம் தான் இவங்களோட பேச்சாவே இருக்கும். குரு பகவான் எடுத்தா பேங்க்கு, பணம், குழந்தை, இது எல்லாம் ஆசிரியர், இவங்க எல்லாமே குரு பகவானோட காரகங்கள். இவங்க வந்து எப்பயுமே பேச்சுல பணம் பணம் என்ன பேசினாலும் சரி கடைசியில பணங்கிறதுலதான் கொண்டு வந்து நிப்பாட்டுவாங்க. குடும்பத்தை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அனுசரிச்சு போகக்கூடியவங்க. எந்த உறவையும் முடிஞ்ச அளவுக்கு ஆஹ் விட்டு கொடுக்க மாட்டாங்க. நீங்க தப்பு பண்ணியா போ, உன்னோடது அவ்வளவுதான் ஆஹ் அப்படின்ட்டு ரொம்ப இது பண்ணி அவங்க கூட சண்டை போடுறது, இது செய்யறது, இந்த மாதிரி இதெல்லாம் இவங்களுக்கெல்லாம் இருக்கவே இல்லை. எப்படி ஒரு வாத்தியார் வந்து எத்தனை குழந்தைங்க நூறு குழந்தைங்க இருந்தாலுமே அவங்க கூட அவங்க என்ன பண்ணாலுமே என்ன சேட்டை பண்ணாலுமே அவங்களுக்கு நல்ல வழியை காட்டுற மாதிரி இவங்க கூட பழகு பழகுறவங்களுக்கும் ஒரு நல்ல வார்த்தைகளையும் ஆஹ் காட்டி ஆஹ் காட்டி இவங்களை வந்து நல்வழிப்படுத்தக்கூடியவங்களா இருப்பாங்க. அட்வைஸ்னே சொல்லலாம். இவங்க எப்பயுமே அட்வைஸ் நல்லா அட்வைஸ் பண்றவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கு வாய் பேச்சின் மூலம் வருமானம், பேசி பேசி சம்பாதிக்கிறாண்டா அப்படிம்பாங்க. இவங்கெல்லாம் வாய் பேச்சின் மூலம் அதிகம் சம்பாதிக்க கூடியவங்களாகவும் இருப்பாங்க. யார்கிட்டையும் வீட்டுல வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனாலுமே கொஞ்சம் இவங்களோட இது வந்து வீட்டுல வந்து ஆதிக்கம் இருக்கும். அடுத்து வந்து இவங்களுக்கு வந்து ஆஹ் சுக்கிரன், அதுக்கடுத்து நம்ம எடுக்கிறது சுக்கிரன். சுக்கிரன் வந்து இனிக்க இனிக்க பேசக்கூடியவர்கள் சுக்கிரன். ஒரு வேலைக்கு வந்து நம்ம யாரையாச்சும் ஒரு முக்கியமான வேலைக்கு ஆளை அனுப்பணும் அப்படின்னா இந்த சுக்கிரன் ரெண்டுல சுக்கிரன் இருக்குன்னு அனுப்பி பாருங்க, எவ்வளோ பெரிய வேலைனாலுமே ஈஸியா பேசி சமாளிச்சு அவங்கள வந்து பிரைன் வாஷ் பண்ணிட்டு வந்துருவாங்க. அந்த மாதிரி பேசக்கூடியவங்கள் வந்து இந்த சுக்கிரன் வந்து இவங்க இவங்களுக்கு வந்து சுக்கிரன்னாவே மனைவி, மனைவி, சகோதரி, அத்தை இதெல்லாம் வந்து சுக்கிரனோட காரகத்துவம். இவங்க முகம் பார்த்து ஒரு மகாலட்சுமி முகம் மாதிரி அழகா இருக்கும். ஒரு சுக்கிரன்னா மகாலட்சுமி அழகான முகம் உடையவங்கெல்லாம் இவங்க தான். இவங்க வந்து ஒரு கோயிலுக்கு பிரச்சனை இருக்குன்னா ஒரு அம்மன் கோயில்களுக்கு போயிட்டு வரும்போது இவங்களுக்கு வந்து நல்ல வழி வந்து இதுல வந்து கிடைக்குது. சனி, சனினா பழைய பஞ்சாங்கம்னு சொல்லலாம். பழைய பஞ்சாங்கம் என்னப்பா எப்ப பார்த்தாலும் பழசாவே பேசிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்றவங்க இவங்களை வந்து ரெண்டுல சனி இருக்கிறவங்கள வந்து இப்படிதான் பேசுவாங்க. ஏன்னா அவங்க பழமைவாதிகள், ப பழசா பேசினாலும் கரெக்டா பேசுவாங்க, நீதிமான். இந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் தற்பெருமை பேசவே கூடாது. எப்பயுமே பேச்சுல தற்பெருமை பேசுனா முடிஞ்சு. இவங்க இருக்க இவங்களும் சரி, இவங்க இருக்கிற சனி இருக்கிற எந்த இடமா இருந்தாலும் சரி, அந்த இடத்த பத்தி அந்த பாவத்தை பத்தி அந்த இதை பத்தி நம்ம எப்பயுமே தற்பெருமையா பேசவே கூடாது. ரெண்டுல சனி இருக்கா, நீ பேச்ச அடக்கி பேசணும். தற்பெருமை பேசுனியா அங்க முடிஞ்சு. குடும்பத்தை பத்தி பேசுனியா எனக்கு இவ்வளவு பணம் வந்துச்சு அவ்வளவு பணம் வந்துச்சு அப்படின்னு பேசினாலும் சரி, அங்கே அவ்வளோதான், அதோட முடிஞ்சு அவங்களுக்கு. இவங்க வந்து பெ- பெருமாள் கோயில்களுக்கு போயிட்டு வரும்போது இவங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வந்து இவங்களுக்கும் கிடைக்கிது. ராகு ராகு பகவானை எடுத்துக்கிட்டாவே பிரம்மாண்டம், எதுனாலுமே பிரம்மாண்டமா செய்யக்கூடியவர் வந்து இந்த ராகு பகவான். ராகு பகவானுக்கு தண்ணி அடிக்கிறவங்க, அமானுஷ்யம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அமானுஷ்யங்கள், இது எல்லாமே ராகுவோட காரகங்கள். ரெண்டுல ராகுங்க நல்லா பேசுவாங்க. ஒரு சின்ன விஷயத்தையே நல்லா பெருசா பேசி என்ன விஷயம் உள்ள இருக்குதுன்னு தெரியாது, ஒரு சின்ன விஷயத்த நல்லா பெருசி பேசி முடிச்சிருவாங்க. அந்த மாதிரி பேசுறவங்க. குடும்பத்துல எப்பயுமே இவங்க குடும்பத்துல வந்து ஒரு சலசலப்பு, சண்டை சச்சரவுகள் வந்து இருந்துகிட்டே இருக்கும். ராகு வந்து எப்பயுமே ஒரு சலசலப்பை வந்து குடும்பத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இவங்க வந்து முடிஞ்சளவு யாருக்கும் வாக்கு கொடுக்க கூடாது. இப்ப சனியா இருக்கட்டும் ராகுவா இருக்கட்டும், இவங்கெல்லாம் முடிஞ்சளவு யாருக்கும் வாக்கு கொடுக்க கூடாது. வாக்கு கொடுத்தா அவங்கனால அந்த வாக்கை வந்து காப்பாற்ற முடியாது. அதனால இவங்கெல்லாம் வாக்கு கொடுக்காம இருக்கிறது வந்து நல்லது. இவங்க இவங்களுக்கெல்லாம் அடுத்து கேது. கேதுனா சுருக்க பேச்சு, ஞான பேச்சு. ஆஹ் சுருக்க பேச்சு, ஞான பேச்சு. ஆஹ் சுருக்கமா பேசுவாங்க எது பேசினாலுமே. ஆனா ரொம்ப அறிவா தெளிவா ஒவ்வொன்னையும் நுணுக்கமா பேசுறவங்க வந்து இந்த கேது கேதுவோட இவங்க வந்து எப்பயும் பண பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, இந்த ரெண்டாம் பாவத்துல இருக்கக்கூடிய எல்லாருமே உங்களுக்கு ஒரு மாதிரி பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இல்லைன்னா ஏதாவது ஒரு தடையை கொடுத்துக்கிட்டே இருக்கும் இவங்களுக்கெல்லாம். இவங்கெல்லாம் விநாயகர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு இதெல்லாம் செய்யும் போது இவங்களுக்கு வந்து நல்லா இருக்கும். ஆஹ் இந்த இந்த இரண்டாம் பாவத்தை பத்தி பேசணும். இதுல இது வந்து ஒரு பொதுவான பலன் மட்டுமே. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு லக்னமா இருக்கும், ஒவ்வொரு ரெண்டாம் பாவம் வேற வேறையா இருக்கும், வேற வேற கிரகங்களா இருக்கும். அப்ப வந்து இவங்களுக்கு வந்து எல்லாம் மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்ப நம்மளுக்கு இது இவங்க சொன்னது இப்படிதானே அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கவும் முடியாது. அப்ப அவங்கவுங்க ஜாதகத்தை வச்சு மட்டுமே நம்ம கரெக்டா இன்னும் துல்லியமா பலன் எடுக்க முடியும். இந்த வா இந்த வாய்ப்பை கொடுத்த குபேர கலச அறக்கட்டளைகளுக்கும் இந்த நிகழ்ச்சியை யூடியூப்ல ஒளிபரப்பிட்டு இருக்க ஜோதிட ரகசிய சேனல் அவங்களுக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நிறைய அது மறந்து போச்சு.
ஆமாங்க.